தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க? அழகு என்று நினைத்தவுடன் பெண்களும் அவர்களுக்கான பியூட்டி ப்ராடக்டுகளும் தான் நினைவுக்கு வரும். அழகை பராமரிப்பது என்பது ஏதோ தேவையற்ற விஷயம் போல சிலர் நினைக்கிறார்கள். இது மிகவும் தவறான போக்கு. அழகு என்பது நமது சரும ஆரோக்கியத்தை பாதுகாப்பது என்பதுதான் நிதர்சனம். ஆண்கள் ஆடைகளுக்கும் கெஜஸ்களுக்கும் கொடுக்கும் முக்கியத்துவம் முகத்துக்கு கொடுப்பதில்லைதான். அழகு பெண்களுக்கானது மட்டுமா என்ன? இதோ ஆண்களுக்கான சில பியூட்டி டிப்ஸ், அதுவும் எளிதாக வீட்டிலேயே செய்யலாம். வெள்ளரிக்காய். பெரும்பாலும் ஆண்கள் வெயிலில் சுற்றித் திரிகின்றவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்காக இந்த வெள்ளரிக்காய் மாஸ்க். வெள்ளரிக்காயை நன்றாக அரைத்து அத்துடன் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து முகத்தில் அப்ளை செய்யுங்கள். 10 நிமிடம் கழித்து கழுவி விடலாம். வாரத்துக்கு 2 முறை இப்படி செய்யலாம். இதனால் முகம் கருக்காது. அத்துடன் இறந்து போன செல்களை நீக்கவும் முகத்துக்கு தேவையான எண்ணெய் பசையை தக்க வைக்கவும் இது உதவி செய்யும். தேனுக்கு பதிலாக நீங்கள் தயிரையும் பயன்படுத்தலாம். மிருதுவாக முகம் உலர்ந்து சுறுசுறுப்பாக இருப்பவர்கள் முட்டையின் மஞ்சள் கருவுடன் பாலாடை சேர்த்து நன்றாக கலக்கி முகத்தில் அப்ளை செய்து கொள்ளவும். பின்னர் இளஞ்சூடான நீரில் முகத்தை கழுவ வேண்டும். தொடர்ந்து இதை செய்து வந்தால் தோல் மிருதுவாக மாறும். கரும்புள்ளி இருக்கிறதா? முகத்தில் அதிகமாக கரும்புள்ளி இருந்தால் எலுமிச்சை பழச்சாறுடன் தயிரை கலந்து தேய்த்து வந்தால் நல்ல மாற்றத்தை காணலாம். சிகரெட். சிலர் புகைப்பிடிப்பதால் அவர்களுடைய உதடு கருப்பாக இருக்கும். அவர்கள் பீட்ரூட் சாறு, மாதுளப்பழச்சாறு அல்லது புதினா சாறு போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றை உதடுகளில் தடவி வந்தால் உதடுகளில் உள்ள கருப்பு நிறம் மறைந்துவிடும். புத்துணர்ச்சி. சிலருக்கு முகம் எப்பொழுதுமே சோர்வாகவே காணப்படும். அவர்கள் ஒரு ஸ்பூன் தேனுடன் அரைத்த ஆப்பிள், முட்டையின் வெள்ளை கரு சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுங்கள். பின்னர் அதனை முகத்தில் தடவி 20 நிமிடங்களில் முகத்தை கழுவினால் முகம் புத்துணர்ச்சியாக இருக்கும். தக்காளி. முகத்தில் அதிக எண்ணெய் பசை உங்களுக்கு இருக்கிறதா? அப்படி என்றால் தக்காளி பழத்தை மசித்து அதனை முகத்தில் தடவி 10 நிமிடத்தில் கழுவினால் அதீத எண்ணெய் பசை கட்டுப்படுத்தலாம். முக்கியத்துவம். மன அழுத்தம், தலையை சரியாக பராமரிக்காதது, சரிவிகித உணவு இல்லாதது, தூக்கமின்மை போன்ற காரணங்களால் ஆண்களுக்கு நிறைய முடி கொட்டும். அதனால் சரிவிகித உணவும் அமைதியான மனதிற்கும் முக்கியத்துவம் நிச்சயம் கொடுத்தாக வேண்டும். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். அழகாக மாற நினைக்கும் ஆண்களுக்கு மட்டும் பியூட்டி டிப்ஸ் சொன்னோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.